நாங்கள் எல்லோரும் பெருமையும் மகிழ்ச்சியும் கொள்கின்றோம்.
கொழும்பு ராமகிருஷ்ண மிஷன் மண்டபத்தில் இன்று காலை முதல் விவாத அரங்கு நடைபெற்ற நிலையில் மாலையும் மங்கள விளக்கேற்றலுடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகின. நிகழ்வில் இன்று இவர்கள் இருந்திருந்தால் எனும் தலைப்பிலான கவியரங்கு நடைபெற்றது.
இனத்தையெல்லாம் ஆய்ந்தறிந்து இணைத்து கோர்த்து இடைகடந்த மாசு மருவு யாவும் நீக்கி அறம் திகழும் மணம் கமழும் மாலையாக்கி தரணிக்கே சூட்டி வைத்தான் கம்பன் தானே.
சீதை தீக்குளிக்க வேண்டுமாம். அட, அதுதான் அப்போதே நடந்து முடிந்தே போனதே. இல்லை இல்லை, இப்போது திருப்பி போட்டிருக்கிறார்கள். கொழும்பு கம்பன் கழகத்தாருக்கு இதுதான் வேலை.
ராமன் நின்றிருந்தால் மாமுனிகள் வழிகாட்ட வனங்களிடை வித்தை கற்று யாகங்கள் தடுக்க வந்த அவுணர் அரக்கர்களை சங்கரித்து சாய்த்தது போல் ஊர் வளர்ச்சியை தடுக்க இங்கு எழும் அரக்கர்களுக்கு எமனாக மாறியிருப்பார்.
பின்னர் இன்று சந்திக்கும் இவர்கள் எனும் தலைப்பிலான நாடக அரங்கும் அரங்கேறியது.
உங்களுடைய உடை இப்படித்தான் இருந்ததா அல்லது இடையிலே ஏதாவது நாய்?
உங்கள் தம்பி விபீஷணனுக்கு அண்ணனா? உங்கள் எதிரி நான் ஒரே ஒரு பெண்ணை தொடவும் இல்லை, கவர்ந்து சென்று வைத்திருந்தேன்.
நேற்று ஆரம்பமான கம்பன் விழா கொழும்பு ராமகிருஷ்ண மிஷன் மண்டபத்தில் எதிர்வரும் திங்கட்கிழமை வரை நடைபெறுகின்றது.
வந்து சீதையை கவர்வதற்கான காரணத்தையும் மறைமுகமாக தெளிவுபடுத்துகிறது.